Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு புது தாய் சீரீஸ். ஆக்சுவலி இந்த சீரீஸ்க்காக நான் ரொம்ப வருஷமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்னு சொல்லலாம். நம்மளோட ஃபேவரட் கப்பிள் மாஸ் பேங்க் ரெண்டு பேர் ஆக்ட் பண்ணுது. ஆல்ரெடி பிக் ட்ராகனே செம்ம ஹிட்டு. பட் நான் தான் பிக் ட்ராகன் போட முடியாமல் போயிடுச்சு. கண்டிப்பாக இந்த சீரீஸ் போட்டே ஆகணும்னு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆக்சுவலி ரியல் கப்பிள்னால் ரியல் கப்பிள் தான். அவங்கக்கிட்ட கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸு, அடுத்து பாட்னி, ஜுவாலஜின்னு எல்லாமே பக்காவாக இருக்கும். ஸோ ரொம்ப க்யூட்டான அழகான இந்த சீரீஸை என் கூட சேர்ந்து பார்க்க நீங்கள்லாம் ரெடியாக? வாங்க ஃபஸ்ட் எபிசோட்குள்ளே வலதுகால் எடுத்து வச்சு எல்லோரும் உள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு சீன்லேயே காட்டுறாங்க ஒரு பையனை. அவன் அப்படியே கையில் ஒரு ஃப்ளவரோட படுத்திருக்கான். ஆக்சுவலி அவன் படுத்திருக்கும் போது நக்கடாக ஒரு சைடில் படுத்திருக்க மாதிரி இருக்குது. அடுத்த சைடில் பார்த்தா ட்ரெஸ்லாம் போட்டு சுற்றியும் தண்ணி இருக்குது. நடுவில் ஒரு சின்ன பாறை மாதிரி இருக்குது. அந்த இடத்துல தான் அவன் படுத்திருக்கான். திடீர்னு அவன் எஞ்சி பார்க்குறான். கையில் ஒரு ஃப்ளவர் இருக்குல்ல, அந்த ஃப்ளவர் அப்படியே சுற்றி சுற்றி பார்த்துட்ருக்கான். சுற்றியும் தண்ணி. நான் எப்படி இங்கே வந்தேங்கிற மாதிரி அந்த தண்ணியை பார்த்துட்டே அப்படியே மெல்ல அந்த தண்ணியில் இறங்கி நிற்கிறான். சுற்றி சுற்றி பார்க்குறான். அவனை சுற்றி யாருமே இல்லை, ஃபுல்லாக தண்ணி மட்டும்தான் இருக்குது. யாராவது இருக்கீங்களா, யாராவது இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கத்திகிட்டே இருக்கான். எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள் ப்ளீஸ், எனக்கு ஹெல்ப் வேணும், யாராவது இருக்கீங்களா, நான் பேசுகிறது கேட்குதா, help me help me help மீன்னு சொல்லி கத்திக்கிட்டே அப்படியே திரும்ப பார்த்துட்ருக்கேன். அவன் முன்னாடி ஒரு உருவம் நிற்குது. அந்த உருவம் அவனோட பேக் போஸ் மட்டும்தான் தெரியுது. அவனோட முகத்தை கூட நமக்கு காட்டலை. அதை பார்த்துட்டே அப்படியே அந்த பையன் பயந்துட்டு பக்கத்தில் வந்துட்டே இருக்கான். ஃபஸ்ட்டு நான் சொல்ல மறந்துட்டேனே, அவன் தான் நம்ம கதையோட லீடு. அவன் பேர் லின்னு. லின் அதை பார்க்கும்போது ஒரு மாதிரி ஷாக்காக இருக்குது. அந்த தண்ணிக்குள்ளே மெல்ல மெல்ல காலை வச்சு வச்சு அப்படியே கிட்ட கிட்ட அந்த உருவத்துக்கு பக்கத்தில் வந்துட்டே இருக்கான். அந்த உருவம் ஆடாமல் அசையாமல் அப்படியே நின்றுட்டுருக்க இவன் பக்கத்தில் கையை கொண்டு வரான் தொடலான்னு. தொடலான்னு கிட்ட போகும்போது அப்படியே கீழே விழுந்துடுறான். அவன் விழுந்த அந்த கேப்பில் தான் பார்த்தா அந்த தண்ணி அடியில் ஆழமாக அப்படியே போயிட்டே இருக்குது. அப்படியே உள்ளே போய் அவன் நீந்த ட்ரை பண்ணுறான். பட் லின்னால் சுத்தமாக நீந்தவே முடியல, ஸ்விம் பண்ணவே முடியல. கையை காலெல்லாம் ஆட்டுறான், ஆனால் அவனால் மேலேயே போக முடியல. தண்ணிக்கு அடியிலேயே அவன் போய்கிட்டே இருக்கான். ஒரு செகண்டு அப்படியே அவன் கையை காலெல்லாம் ஸ்டாப் ஆன மாதிரி நீச்சல் நீச்சல் அடிக்க முடியாமல் அப்படியே நின்றுட்டான். அப்படியே கண்ணெல்லாம் மூடி ஒரு மாதிரி இருக்க இவன் முன்னாடி ஒரு உருவம் வருது. அந்த உருவத்தை பார்க்கறக்கு மெர்மைட் மாதிரி இருக்குது, ஒரு பாம்பு மாதிரி இருக்குது. அப்படியே இவன் கிட்ட வந்து அழகாக இவனுக்கு கிஸ் பண்ணிட்டு அந்த உருவம் இவனை விட்டு போக இவன் அப்படியே மறுபடியும் உயிர் வந்தபடி நீச்சல் பண்ணிட்டு அப்படியே மேலே வந்துடுறான். திடீர்னு டக்குன்னு எந்திரிக்கிறான் லின்னு. ஆக்சுவலி இது லின்னோட கனவு. இந்த கனவு லின்னுக்கு அடிக்கடி வந்துட்டே இருக்குது. ஏன் நமக்கு இந்த கனவு வந்துட்டே இருக்குன்னு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது லின்னுக்கு. ஏன் தான் இப்படிலாம் வருதோ அப்பா அப்படிங்கிற மாதிரி எழுந்து உட்காந்துட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டே இருக்கான். அப்புறம் வேகமாக அவன் மொபைல் எடுத்து பார்க்குறான். அதில் ஒரு மெசேஜ் சன்சைட் அப்படின்னு இருக்குது. நீ எந்திரிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் வருது. அதை பார்த்துட்டே உட்காந்துருக்க சேம் டைம் அடுத்து இன்னொருத்தரை காட்டுறாங்க. அவனோட முகத்தெல்லாம் நமக்கு காட்டல. அவன் அப்படியே ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டு ரொம்ப க்யூட்டாக அப்படியே ரெடி ஆகிட்டே இருக்கான். அவனை பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்க மொபைல் எடுத்து நான் ஆல்ரெடி எந்திரிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி ரிப்ளை வர்றதை பார்த்துட்ருக்கான். இன்றைக்கி உனக்கு ஃபர்ஸ்ட் டே இல்லை, பார்த்துப்போ, நல்லபடியாக ஒர்க் பண்ணு சரியா, ம் சீக்கிரம் குளிச்சுட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லி மெசேஜ் வர ஓகே thanks B Sun அப்படின்னு சொல்கிறான். ஆக்சுவலி இவன் பேர் தான் சன். எப்படி நம்மளோட கதையோட அடுத்த லீடு இவனாக தான் இருக்கும்.
ஆனால் இவன் முகத்தெல்லாம் பாதி தான் காட்டுறாங்க. பார்த்து பத்திரமா போன்னு ஒரு குட்டி செல்ஃபி, அதாவது ஹாஃப் ஃபேஸ் தெரிகிற மாதிரி எடுத்து இவனுக்கு அனுப்பிட்டு சன் அந்த பக்கம் போக சிரிச்சுக்கிட்டே அப்படியே நம்ம லின்னும் அந்த சைடில் போயிட்டான். அவன் எஞ்சி போகும்போது அவன் டேபிள் அப்படியே ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறாங்க. கனவுல அவன் பார்க்கும்போது கையில் ஒரு குட்டி ஃப்ளவர் இருக்க மாதிரி இருக்கும். அந்த ஃப்ளவர் அந்த அப்படியே பறந்து போக அடுத்தது ஒரு பெரிய கார்ப்பரேட் கம்பெனி தான் காட்டுறாங்க. இது வந்து ஜுவல்லரிலாம் டிசைன் பண்ணுற ஒரு கம்பெனி. ஸோ அங்கே ஒரு பெரிய மீட்டிங் மாதிரி போட்டிருக்காங்க. அந்த கம்பெனியோட சிஇஓ இருக்காங்க. இப்போ வந்து நம்ம குவார்ட்டர் த்ரீ குவார்ட்டர்ஸாக நம்மளோட டிசைன்ஸ்லாம் வந்து ரொம்ப லோவாக போயிட்டுருக்கு, ப்ராஃபிட் வரல அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க மீட்டிங்கில் ஒரு ஒருத்தர் அவங்களவங்களோட ஒப்பீனியனை சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை இந்த டிசைன்ஸ்லாம் வந்து தேர்ட்டி இயர்ஸாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம், பட் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்ல வராங்க. நீங்கள் ஏதாவது சொல்கிறதுனா ஸ்ட்ரைட்டாக சொல்லுங்கள், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு சொல்லி சிஇஓ கேட்க, டிசைன்ஸ்லாம் கொஞ்சம் ஓல்டாக இருக்க மாதிரி இருக்குது, நீங்கள் சொல்கிறபடி நம்ம டிசைன்ஸ்லாம் நல்லா தான் இருக்குது, பட் இன்னும் கொஞ்சம் பெட்டராக கொடுத்தா மார்க்கெட்டில் இப்போ இருக்க புது டிசைன்ஸ்க்கு அளவுக்கு நம்மளோட பிராண்டும் கொஞ்சம் குவாலிட்டியாக டிசைனாக இருந்தால் கொஞ்சம் நம்மளோட ப்ராஃபிட் அதிகமாகும், ஸோ மார்க்கெட் வேல்யூ இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த டிஸ்கஷன் தான் ரொம்ப டீப்பாக போகும். அதாவது ஒரு ஒருத்தர் அவங்கவுங்க ஒப்பீனியனை மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே நீங்கள் சொல்கிறபடி ஓகே அப்படின்னு சொல்லி சிஇஓ திங்க் பண்ணிகிட்டே இருக்க அடுத்த சேம் டைம் நம்ம ஹீரோ அதாவது சன் ரொம்ப க்யூட்டாக அழகாக அப்படியே ஒரு குதிரையில் வந்து இறங்குறான். அவனோட ஃபேஸ் அப்படியே கிளியராக காட்ட அப்படியே க்யூட்டாக அழகாக இருக்கான். அப்படியே அந்த குதிரையிலேருந்து அவன் இறங்கி வரும்போது செம்ம க்யூட்டாக அழகாக இருந்தான். அப்படியே பாலிஷ் பண்ண பால்கோவா மாதிரி வலுவலுன்னு இருக்கான். பார்த்துட்டே இருக்கலாம் போல். பார்த்துட்டு ஒருத்தர் இந்தாங்க சார் உங்களுக்கு அம்மா கிட்டேருந்து ஃபோன் வந்திருக்குன்னு சொல்ல, ஆ கொடுங்கன்னு சொல்லி, ஆ சொல்லுங்கம்மா, ஆ ஓகேம்மா, ஆ சரி அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிட்டு, சேன் இந்தாங்க நான் பேங்காக் போகணும், காரை ரெடி பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. சொன்னோடனே ஓகேன்னு சேன் சொல்ல, இந்த சீரீஸில் என்னன்னு தெரியல, பார்க்குறவெல்லாம் சும்மா க்யூட்டாக சூப்பராக இருக்கான். ஒரு ஒருத்தனும் பார்க்கும்போது ஆகா இவன் அழகாக இருக்கானே இவன் அழகாக இருக்கானேன்னு தோணுது. இந்த சேன் கூட பாருங்கள் ஒரு ஆங்கிளில் பார்க்குறதுக்கு செம்ம க்யூட்டாக அழகாக இருக்கான். சரி ஓகே சார் ரெடி பண்ணுறேன்னு சொல்ல அவனும் ஏதோ திங்க் பண்ணிட்டு இருக்கான். அதுக்கடுத்து கார் ரெடி பண்ணி காரில் ஏறி உட்காந்துட்டு சார் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி காரை ஸ்டார்ட் பண்ணலான்னு போக இவனுக்கு ஒரு மெசேஜ் வருது. இன்றைக்கி என்னோடய ஆஃபீஸ்க்கு ஃபர்ஸ்ட் டே, நான் ரீச் பண்ணிட்டேன்னு வர ஓகேன்னு இவனும் ரிப்ளை ஏதோ பண்ணிவிட்டு ஃபோனை கட் பண்ணுறான். சேம் டைம் அடுத்து அங்கே நம்ம ஆஃபீஸ்க்கு லின் அப்படியே வந்து நின்று பார்க்குறான். ஆஃபீஸை பார்க்கும்போது கண்டிப்பாக என்னால் முடியும்னு சொல்லி மனசுக்குள்ளே சொல்லிகிட்டே இருக்க ஒரு மெசேஜ் வருது. அந்த மெசேஜில் இன்றைக்கி உனக்கான டே, ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி நல்லா இருக்கும்னு சொல்ல அவனும் ஹாப்பியாக உள்ளே வரான். உள்ளே வந்து பார்த்தா அவனோட ஃப்ரெ ஃப்ரெண்ட்ஸை காணும் போல், பீமியோ இன்னும் வரவே இல்லை போல் இருக்குன்னு வேகமாக மொபைல் எடுத்து பீமுக்கு கால் பண்ணுறான். ஏ பீம் நீ எங்கே இருக்கன்னு சொல்லி கேட்க, இதோ இதோ நான் வந்துட்டே இருக்கேன் வந்துட்டே இருக்கேன், யோ எங்கே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பீம் வேக வேகமாக ஓடி வந்து அப்படியே லிஃப்ட்டில் ஏறிட்டான். யோ யோன்னு கத்திட்டே இருக்க யோவும் கரெக்டாக அங்கே வரான். இதோ பீம் நான் வந்துட்டேன்னு சொல்லி ஓடி வர அங்கேயே அவனுக்கு ஸ்லிப் ஆகுது. கஷ்டப்பட்டு எப்படியோ ஓடி எலவேட்டர் பக்கம் வரைக்கும் வந்துட்டான். பட் அவன் வரும்போது சடனாக இன்னொருத்தன் வந்து இடிக்க இவன் கீழே விழுக இவனை கையில் அப்படியே தாங்கி பிடிக்க கையில் இருக்க பேப்பர்ஸ் எல்லாம் பறந்து கீழே போகன்னு ஒரு ரொமான்டிக் மூமெண்ட் அங்கே கிரியேட் ஆகிட்டு இருக்க, இப்போ நீங்கள் லிஃப்ட்டில் வரீங்களா இல்லை நாங்கள் போட்டா எங்களுக்கு லேட் ஆயிரும்னு எல்லாரும் கத்துறாங்க. அதுக்குள்ளே அந்த கண்ணாடி போட்ட பையன், இவன் பேர் தான் சாமு. சாம் அவனை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு குடுகுடுன்னு அப்படியே ஓடி போகிறான். டேய் நான் தாண்டா ஃபர்ஸ்ட்டு வந்தேன்னு யோ சொல்ல, அதெல்லாம் முடியாது நானே போகிறேன் நீ பின்னாடி வான்னு சொல்லிட்டு அப்படியே அவன் போயிட்டான். எல்லாரும் வந்தாச்சு, இன்னும் யோ மட்டும் வரலையேன்னு சொல்லி பதட்டம்.
பிம்முள் இன்னும் கத்திட்டே இருக்க அப்புறம் ஒரு வழியாக யோ கஷ்டப்பட்டு அங்கே இப்படி வேர்க்க விறுவிறுக்க வந்து சேர்ந்துட்டான். டே நான் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் சாமை பார்த்துட்டு, ஏண்டா உன்னால் தாண்டா லேட்டு, நீ என்னை விட்டுட்டு நீ பாட்டுக்கு வந்துட்ட, என்னை அப்படியே கீழே போட்டு வந்துட்ட, நான் தாண்டா ஃபஸ்ட்டு வந்தேன்னு சொல்ல, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், நீ வந்து இடிக்கலைன்னா நான் வந்திருப்பேன், நீ வந்து விழுகலைன்னா நான் வந்திருப்பேன்னு சொல்லி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசி பேசிக்கிட்டே இருக்க மேனேஜர் மாதிரி ஒருத்தன் வரான். அவனை பார்க்கறக்கே கொஞ்சம் காமெடி பீஸ் மாதிரி தான் இருக்குது. ஆனால் டெரராக அவனே அவனை நினச்சிக்கிட்டான் போல். வந்தவுடனே, ஏய் என்ன என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, வந்ததே லேட்டு, ஒரு இன்டர்னு இவ்வளோ லேட்டாக வரீங்கன்னு சொல்ல அப்புறம் ஒரு மாதிரி இருக்குது யோக்கு. யோ போய் சொல்கிறான், என்னால் தான் லேட்டு, நான் வரும்போது எலவேட்டர் ஃபுல்லாகிடுச்சு, அதுக்கப்புறம் நான் வரும்போது உன் கதையெல்லாம் கேட்க எனக்கு நேரம் இல்லை, பத்து நிமிஷங்கிறது எவ்வளோ பெருசு தெரியுமா, இந்த ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் பத்து நிமிஷம் ஒர்க் பண்ணுறது அவ்வளோ வேல்யூ, ஆனால் நீ லேட்டாக வந்திருக்க, ஸோ உங்களுக்கான பனிஷ்மெண்ட் நான் கொடுத்தே ஆகணும், ஸோ எல்லாம் புஷ்அப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷோல்டரில் கையை போட்டு புஷ்அப் பண்ணுங்கிற மாதிரி சொல்லிட்டான். அது கேட்டோடனே டென்ஷன் ஆகிடுது பிம்முக்கு. இது என்ன சோட்ட சிஸ்டமாடா, ஏன்டா இப்படி பண்ணுறாங்க, நீ பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அமைதியாக பேசுன்னு வேற அங்கேருந்து நம்ம லின் சொல்ல, சரி ஓகே நாங்கள் பண்ணுறோன்னு சொல்லி எல்லாரும் பண்ணலான்னு போக அதுக்குள்ளே அங்கே ஒரு லேடி வராங்க. இவங்க தான் காவ். வந்தவுடனே என்ன நடக்குதுங்க, அது இந்த இன்டர்ன்ஸ்லாம் லேட்டாக வந்தால் வரட்டும், எதுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறீங்க, சரி டீம்ஸ்லாம் பிரிச்சாச்சான்னு சொல்லி கேட்க மூணு டீமாக பிரிச்சிருக்கோம், டீம் ஏ பி சி அப்படின்னு. ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டு டீம் சி டீம் சி வந்து ஒரு பக்கம் அனுப்பிட்டாங்க, அடுத்து டீம் பி ஒரு சைடில் அனுப்பிட்டு டீம் ஏ மட்டும் டிசைனர் டிபார்ட்மெண்ட், சரி என் கூட தான் ஒர்க் பண்ண போகணும், என் பேர் காவ் அப்படின்னு சொல்லி இன்ட்ரோ கொடுத்துட்டு அந்த லேடி கூட்டிகிட்டு போக அங்கே கூடவே, அதாவது நம்ம நாலு பசங்களும் வந்து டீம் ஏ தான், நம்ம பிம்மு யோ லின் சாம் நாலு பேரும். டே நீயும் எங்கள் கூட தானே வரியா அப்படின்னு சொல்லி யோ சாமை பார்த்து கேட்க, ஆமாம் ஆமாம் போன்னு சொல்ல, சரி சரி ஓகேன்னு சொல்லி போக, என்ன நீ என்ன பண்ணிட்டு இருக்க, நீ எங்கள் கூட வான்னு சொல்லி அந்த காமெடி பீஸையும் அப்படியே காவல் எடுத்துகிட்டு போக, போங்க போங்க அந்த டிபார்ட்மெண்ட் போய் பாருங்கள், அது எவ்வளோ பெரிய தூரம்னு அப்போ தான் தெரியும்னு சொல்லி ஒரு வழியாக அந்த டிபார்ட்மெண்ட்க்கு வந்தாச்சு. இதுதான் டிசைனர் டிபார்ட்மெண்ட்னு காவ் இன்ட்ரோ கொடுக்க அந்த டிபார்ட்மெண்ட்டை பார்க்கும்போதே செம்ம ஹாப்பி ஆகிடுது. எவ்வளோ பெரிய டிபார்ட்மெண்ட்டு, இது பார்த்தா ஹோட்டல் மாதிரியில் இருக்குன்னு சொல்லி அப்படியே ஷாக்காக வாயை பொளந்துட்டு அந்த டிபார்ட்மெண்ட்டை பார்த்துட்டே நிற்கிறாங்க. உடனே காவ் சரி வாங்க உள்ளே போகலான்னு சொல்ல, ஏய் டிபார்ட்மெண்ட் எவ்வளோ க்யூட்டாக இருக்குல்ல, ச்சே செம்மையாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. சீரியஸ்லி இதை பார்த்தா ஒரு ஒர்க் பிளேஸ் மாதிரியே இல்லை, ஒரு ஹோட்டல் ரெசார்ட்லாம் இருந்தால் எப்படி இருக்கும், ஒரு பேலஸ் மாதிரின்னு கூட சொல்லலாம், அந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது. ஸோ அங்கே என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி காவ் சொல்லிட்டே வராங்க. கீழே வந்து உங்களுக்கு ஃபுட்டு கிடைக்கும், ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஃப்ரீ தான் ஃபுட்டு, நீங்கள் என்ன வேணுமோ சாப்பிட்டுக்கலாம். ஸோ அதுக்குன்னு எந்த பாலிடிக்ஸும் கிடையாது, நீங்கள் என்ன வேணாலும் எப்போ வேணாலும் போய் சாப்பிட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம ஒர்க் பண்ண போகிற டிசைனர் டிபார்ட்மெண்ட் இதுதான், வாங்க உள்ள. ஐ சாப்பிட்லான்னு சொல்லிட்டாங்கடா, செம்ம ஹாப்பி இல்லை அப்படின்னு சொல்லி எல்லோரும் பேசிகிட்டே அப்படியே உள்ளே போக, போங்க போங்க ஏன் இங்கே நின்றுட்டு இருக்கீங்கன்னு சொல்லி காமெடி பீஸை அப்படியே உள்ளே எடுத்துகிட்டு போகிறான். அந்த ரூம்குள்ளே போய் பார்த்தா அந்த ரூமும் பார்க்கறதுக்கு ரொம்ப க்ளீனாக ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குது. பார்க்கறதுக்கு ஒரு ஆஃபீஸுங்கிற அந்த அட்மாஸ்பியரே இல்லை. இதுதான் டிசைனிங் ரூம்னு சொல்ல அந்த ரூமை சுற்றி சுற்றி பார்க்க இங்கே அதிகமாக யாரும் வரமாட்டாங்க. சரி நான் இன்னும் என்ன இன்ட்ரோ கொடுக்கலையே, என் பேர் காவ், நான் தான் chief designer. Oh hello ma'am hello மேம்னு எல்லோரும் சொல்லிக்கிறாங்க. என் பேர் சலின், என் பேர் பிம், என் பேர் யோ, என் பேர் சாம் அப்படின்னு சொல்லி அவங்க நாலு பேர் இன்ட்ரோ கொடுக்க இந்த டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளாம் ஃபேமிலி மாதிரி. ஸோ என்ன ஹெல்ப் வேணாலும் எல்லாரும் பண்ணிக்கலாம். என்ன நடந்தாலும் சரி என்கிட்ட சொல்லுங்கள், கண்டிப்பாக நீங்கள் எப்போ என்ன சொன்னாலும் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன்னு காவு சொல்ல ஓகேன்னு சொல்ல காமெடி பீஸை அப்படியே வாயில் ஜிப்பு போட்டு மூடிக்கங்கிற மாதிரி சொல்கிறான். உடனே காவு சொல்கிறாங்க, நீங்கள் இங்கே யூனிஃபார்ம் போடணுங்கிற மாதிரிலாம் கிடையாது, நீங்கள் நீட்டாக கலர் ட்ரெஸ்லேயே வரலாம். ஸோ உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ் பண்ணலாம், பட் ட்ரெஸ்ஸில் கொஞ்சம் நீட்டாக இருக்கணும், அவ்வளோதான். மற்றபடி இங்கே வேறு எதுவும் இல்லை. அப்புறம் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களோட ட்ரெஸ் எப்படி இருக்கணும்னு உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ கொஞ்சம் லாங் பேண்ட் போடுங்க, அதுக்காக நீங்கள் ஷார்ட்ஸ்லாம் போட்டுறாதீங்க, பேண்ட் போடுங்க. நேம் நேம் டேகுங்கிறது இங்கே ரொம்ப முக்கியம். ஸோ எல்லோரும் அவங்கவுங்களுக்கான நேம் டேக்கை கண்டிப்பாக போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் டேக் அப்படியே கொடுக்குறாங்க. அதாவது ஐடி கார்டு மாதிரி. ஆஃபீஸ்னாவே ஐடி கார்டு தானே, அது போட்டால் தான் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஒரு ஃபீலிங்கே கிடைக்கும். ஸோ அதனால் காவு எல்லாருக்கும் கொடுக்க எல்லோரும் அதை வாங்கி போட்டுக்கிறாங்க. ஆக்சுவலி இந்த யூனிஃபார்முக்கும் அந்த ஐடி கார்டுக்கும் பார்க்குறதுக்கு செம்ம க்யூட்டாக இருக்கும். அதுக்குள்ளே ஒரு லேடி அங்கே வர, ஏ பிரேம் இங்கே வா, இன்டர்ன்ஸ்லாம் வந்தாச்சு, உனக்கு இன்ட்ரோ கொடுக்குறேன்னு சொல்ல பிரிம் அப்படியே திரும்பி பார்க்குறா. அவளை பார்த்தோன்னே நம்ம பிம்முக்கு செம்ம ஷாக்கு. ஆக்சுவலி ஜிஎல் பார்க்குற எல்லாருக்குமே தெரியும், லவ் சீனியர் வந்ததில் அதில் பண்ண மெயின் லீடு தான் இந்த பிம்மும் பிரிம்மும். கோசா அண்ட் மனு அந்த கேரக்டர் பண்ணியிருப்பாங்க, ரொம்ப க்யூட்டாக இருப்பாங்க. அதே மாதிரி தான் இதுலேயும் ரெண்டு பேரும் ரொம்ப க்யூட்டாகவே இருக்காங்க. அப்படியே அங்கே பிரிம்மை பார்த்தோன்னையும் பிம்முக்கு செம்ம ஹாப்பி, ஐயோ ஐயோ பிரிம் பிரிம்னு சொல்லிட்டு அப்படியே ஹாய் ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஹாப்பியாக பார்த்துட்டே இருக்கா. பட் பிரிம் அவளெலாம் பார்க்க கண்டுக்க கூட இல்லை. என்னாச்சு, என் ஒர்க்கு நான் கொடுத்த ஒர்க்கை நீங்கள் பண்ணீங்களா இல்லையான்னு காவை பார்த்து சொல்லிட்டு அப்படியே போக, ஏன் நான் பண்ணிட்டேன்னு காவை சொல்ல, ஆகா இது என்ன இவங்களை பார்த்தா ரொம்ப அரகண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஏண்டி ஒரு ரோல் மாடல் ரோல் மாடல்னு சொன்னியே இந்த பிரிம்மை, என்னது இவ இப்படி இருக்கா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் சொல்ல, யோ நீ சும்மா இருடா, அவள் எப்பயுமே கூலாக தான் இருப்பா, அரகண்ட்லாம் கிடையாது, அதனால தான் எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்ல அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருக்க, சரி சரி நீ விட்டால் அப்படியே பார்த்துட்டே இருப்ப, அப்புறம் இவங்களாம் யூனிவர்சிட்டிலேருந்து வந்திருக்காங்க, உன்னோட யூனிவர்சிட்டி தான் அப்படின்னு சொல்லி பிரேம் கிட்ட சொல்ல, ம் பாரு பாரு உன்னை பற்றி தான் சொல்கிறாங்க, ஓ அப்படியா அப்படிங்கிற மாதிரி, சரி ஓகே இந்த இன்டர்ன்ஸ்லாம் எல்லோரும் பார்த்துக்கங்கன்னு அங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க மூணு பேர்கிட்ட சொல்கிறாங்க. எனக்கும் பிரேமுக்கும் ஒரு மீட்டிங் இருக்குது, நாங்கள் ரெண்டு பேரும் போகணும், நீங்கள்லாம் பார்த்துக்கங்க, சரி ஓகே மீட்டிங் முடிச்சுட்டு வந்துடும், உங்களுக்கு ஏதாவது வேணும்னா எப்போ வேணாலும் என்கிட்ட சொல்லுங்கள், மறந்துடாதீங்க, அது டாக்குமெண்ட் ரூம் அங்கே இருக்குது, அங்கே மட்டும் கண்டிப்பாக போயிடாதீங்க, அங்கே இம்பார்ட்டன்ட் டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்குது, ஸோ மிஸ் ஆனால் பிரச்சனை ஆயிரும்னு சொல்ல சரின்னு எல்லாரும் திரும்பி பார்க்குறாங்க. சாம் மட்டும் அந்த ரூமை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்கான். ஒரு வேளை இவனை சுற்றி வேறு ஏதாவது இருக்குமா என்னன்னு தெரியல. மற்ற எல்லாரும் ஓகே ஓகேன்னு இருக்க, அடுத்து அங்கே இருக்கிற மற்ற ஸ்டாஃப் எல்லாம் ஓகே ஓகே உங்களுக்கு வேலை கொடுக்கணும்ல, ஆமாம் ஆமாம் இவங்களுக்கு வேலை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம காமெடி பீஸ் போய் உட்கார, நீங்கள் எல்லாம் என் கூட தான் ஒர்க் பண்ண போகிறீங்க, ரெடியாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க எல்லாரும் ஓகே நாங்கள்லாம் ரெடி ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, டிசைன் பண்ணுறதுக்கு கம்ப்யூட்டர் கொடுத்து டிசைன் பண்ணுவாங்கன்னு இவங்கெல்லாம் எதிர்பார்த்தா ஆஸ் யூஷுவல் எல்லா ஊர்லேயும் இப்படித்தான்ப்பா, அடிமை சிக்கிருச்சுடா வேலை வாங்குங்கிற மாதிரி கையில் நிறைய பாக்ஸை கொடுக்கறது, அதை இங்கே அரேஞ்ச் பண்ணு இதை அங்கே அரேஞ்ச் பண்ணுன்னு வேலை வாங்குறதுன்னு அந்த ஒர்க்கு தான் இவங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. டிசைனும் கொடுக்கல ஒன்றும் கொடுக்கல. அட பாவிகளா இங்கே என்ன எது இருக்குன்னே தெரியல, இவ்வளோ இவ்வளோ வெயிட்டை தூக்க வச்சுட்டானுங்களேன்னு சொல்லி நடக்க முடியாமல் கையில் பாக்ஸ் எல்லாம் தூக்கிட்டு நாலு பேரும் நடந்து வந்துட்டே இருக்காங்க.
என்னால் முடியலப்பா, இது கம்பெனியா இல்லை ஹோட்டலா, இப்படி சுற்றி சுற்றி தூக்கிட்டு வர முடியலையேன்னு சொல்லி நாலு பேரும் புலம்பிட்டு பாக்ஸ்லாம் தூக்க முடியாமல் அப்படியே தூக்கிட்டு வந்துட்டே இருக்காங்க. சரி சரி வாங்க போகலாம் போகலாங்க. அதில் வேறு ரெண்டு மூணு கீழே விழுக, ஐயோ கீழே விழுந்துருச்சுடா, காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் இந்த வேலையே தான் பார்த்துட்ருக்கோம், என்னால் முடியலப்பான்னு சொல்லி எல்லாருக்கும் அங்கே அப்படியே டயர்ட் ஆயிடுச்சு. பாக்ஸ் எல்லாத்தையும் கீழே போட, அதுக்கப்புறம் அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணுறதுன்னு இந்த வேலை மட்டும் இல்லை, கண்ணாடி துடைக்கிறது அது இதுன்னு சீனியர்ஸ் எல்லாம் சேர்ந்து இன்டர்ன் கிட்டலாம் செம்ம கடுப்பாக வேலை வாங்குறாங்க. பட் நம்ம பிம்மு மட்டும் தப்பிச்சிட்டா போல். ஸோ இந்த பசங்களெல்லாம் செம்மையாக ஒர்க் பண்ணிவிட்டு, ஏ கண்ணெல்லாம் நல்லா தொடைங்க நல்லா தொடைங்கன்னு எல்லாரும் மிரட்டிட்டு இருக்காங்க. நான் கூட டிசைனர் டிபார்ட்மெண்ட்டும் டிசைன் பண்ண சொல்லுவாங்கன்னு பார்த்தா கடைசியில் கண்ணாடி துடைக்க வச்சுட்டாங்களே, ஜுவல்ஸையும் துடைக்க சொல்லுவாங்களோ அப்படின்னு சொல்லி யோ சொல்லிட்டு இருக்கான். ஒரு வழியாக அவங்க துடைக்கிற வேலையெல்லாம் முடிஞ்சு அடுத்து சாப்பிடலான்னு சொல்லி கீழே இருக்க ஃப்ளோரில் உட்காந்துட்டு இருக்கா. பிம்மும் இருக்கா. பிம்மு உச்ச உங்களை பார்த்தா எனக்கு கஷ்டமாக இருக்குப்பான்னு சொல்ல, ஆமாம் எங்களை மாதிரி வெயிட் லிஃப்ட் பண்ணணும், அடுத்து கண்ணாடி துடைக்கணும்னு சொல்லியிருந்தா உனக்கு தெரிஞ்சிருக்கும், செம்ம கடுப்பாக இருக்குது தெரியுமா, நம்ம எதிர்பார்த்து வந்ததே வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கேன். நான் கூட இந்த டிபார்ட்மெண்ட்டில் செம்ம ஹாப்பியாக இருக்கும்னு ஆசைப்பட்டேன், கடைசியில் எல்லாமே இப்படி மாறிடுச்சே. இப்படி மாற்றி மாற்றி புலம்பிகிட்டே இருக்காங்க. கரெக்டாக அந்த டைமுன்னு பார்த்து லின்னுக்கு ஒரு மெசேஜ் வருது சன் கிட்ட இருந்து. நீ சாப்பிட்டியா, மறக்காமல் சாப்பிடுன்னு சொல்லி வர அதை பார்த்து சிரிச்சிட்ருக்க பிம் பக்கத்தில் போய் என்னது எதை பார்த்து சிரிக்கிறேன்னு சொல்லி எட்டி பார்க்க அதில் ஒரு மெசேஜ், நீ சாப்பிடு மறக்காமன்னு. ஐயோ முடியல, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கீங்கப்பான்னு சொல்ல, இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் ரெண்டு பேர் தானே, உங்களால் தானே இது நடந்ததுன்னு சொல்ல உடனே பிம் சொல்கிறா, வேணா ஒன்று பண்ணலாமா, ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக், இது மட்டும் ஃபிலிமாக இருந்தால் ஒன் டூ த்ரீன்னு சொல்லி அப்படியே ஃப்ளாஷ்பேக்குக்கு போகும்ல அதே மாதிரின்னு சொல்ல, ஃப்ளாஷ்பேக்கில் ஒன்றும் இல்லை, பிம் இது என்னோட பாய் ஃப்ரெண்ட்னு ஒருத்தனை இன்ட்ரோ கொடுக்க நம்ம மூணு பேர் ஒரே கம்பெனிக்கு வேலைக்கு போக போகிறோம், ஸோ நம்ம செலிப்ரேட் பண்ணலான்னு மூணு பேரும் ட்ரிங்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ட்ரூத் ஆர் டேர் விளையாடலான்னு விளையாடும்போது யோ கிட்ட பாட்டில் வருது. ஸோ உனக்கான பனிஷ்மெண்ட் என்னன்னா டேட்டிங் ஆப்பில் ஒரு பையனை கரெக்ட் பண்ணி மெசேஜ் பண்ணு அப்படின்னு சொல்ல, யோ சும்மா இல்லாமல் அங்கே இருக்கிற நம்ம லின்னோட மொபைல் எடுத்து ஏதோ ஆப்பில் போய் ஏதோ கரெக்ட் பண்ண யாரையோ கரெக்ட் பண்ண ட்ரை பண்ண கரெக்டாக சன் தான் அங்கே மாட்டியிருக்கான் போல். ஆ இந்தா அப்படின்னு சொல்லி காட்ட, இங்கே உன் பிக்சரை காட்டுறா, உன் ஃபோட்டோ அப்லோட் பண்ணலான்னு சொல்லி சும்மா இருக்க லின்னோட ஃபோட்டோ எடுத்து அப்படியே அனுப்பிட்டான். இப்படி இவங்க மூமெண்ட் போயிட்டே இருக்க காலையில் தூங்கி எந்திரிக்கும் போது மெசேஜ் வருது லின்னுக்கு. யாருன்னு எடுத்து பார்த்தா சன் கிட்டேருந்து, என் பேர் சன் அப்படின்னு சொல்லி குட் மார்னிங்னு மெசேஜ் வர, ஐயோ நேற்று இவங்க பண்ணது தான் இதெல்லாம் காரணம்னு சொல்லி செம்ம கடுப்பாயிடுது. அட பாவியோ ஒன்னால தாண்டா இதெல்லாம்னு சொல்லி ஃப்ளாஷ்பேக்லேருந்து அப்படியே ரியல் லைஃப்க்கு வந்துட்டாங்க. எப்படியோ நீ யார்கிட்டையுமே பேச மாட்ட, உனக்காக ஒரு பர்சன் கிடச்சிருக்காங்கல்ல, ஜாலி தானே, சரி இத்தனை நாள் ஆச்சு நீ அவனை மீட் பண்ணியிருக்கியான்னு பீம் கேட்க, இல்லை இது வரைக்கும் நான் மீட் பண்ணதில்ல. என்னது மீட் பண்ணலையா, ஏண்டா மீட் பண்ணியே ஆகணுமான்னு சொல்லி ஷாக்காலின்னு கேட்க, மீட் பண்ணாதானே நடக்க வேண்டியதெல்லாம் நடக்கும்னு சொல்லி வேணும்னே கொஞ்சம் ரொமான்டிக்காக ட்ரை பண்ணுறா. போதும் போதும் நீ இப்படியே பண்ணிட்டு இருக்காதன்னு சொல்ல, அப்புறம் சாம் சாம் எங்கள் ஃப்ரெண்டு இல்லை போல், அவன் தனியாக தானே இருக்கான். அவன் கேட்குறா லின் கிட்ட, ஆமாம் இது வரைக்கும் நீ அவனை மீட் பண்ணணும்னு நினச்சதே இல்லையா, அவன் எப்படி இருப்பான்னு சொல்லி கேட்க, ஆமாம் நாங்கள் ரெண்டு பேர் நாங்கள் மூணு பேர் ஃப்ரெண்ட்ஸு, நாங்கள் பேசிக்கிறோம், நீ எதுக்கு தேவையில்லாமல் இதிலெல்லாம் வர அப்படின்னு சொல்லி கடுப்பாக கேட்குறான். ஐயோ ஏய் நீ சும்மா இருடா, ஏன்டா சாம் கிட்ட அப்படி பேசுகிற, அவனும் நம்ம ஃப்ரெண்டு தானேன்னு சொல்லி லின் சொல்கிறான்.
ஸோ அதுக்கப்புறம் அப்படி நான் இமேஜின் பண்ணதை சொல்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அவன் பிக்சரை பார்த்ததுக்கப்புறம் எனக்கு தோணுது அவனுக்கு ஒரு முப்பது வயசு இருக்கும். அவன் பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருப்பான்னு தோணுது. அவனோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் கூட பார்க்குறக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும்னு தோணுதுன்னு அவனை பற்றி ஒன்று ஒன்று அப்படியே வர்ணித்து சொல்ல, சேம் டைம் அடுத்து இவன் சொல்ல சொல்லவே ஆப்போசிட்டில் அந்த பர்சன், அதாவது நம்ம சன்னு தான், சன் ட்ரெஸ் பண்ணுறது, குளிச்சுட்டு வர்றதுன்னு அதை அப்படியே காட்டிகிட்டே இருக்காங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு சாம் இங்கே உன் பிக்சரை காட்டு நான் பார்க்குறேன்னு சொல்லி அவன் பிக்சரை பார்க்கலான்னு வாங்குறான். அதை வாங்கி பார்த்தோன்னே ஷாக் ஆகிடுது. ஷாம் கண்ணாடியை கழட்டிட்டு என்னதுன்னு சொல்லி ஷாக்காக பார்க்குறான். எனக்கு என்னமோ இந்த சாமுக்கும் சன் ரெண்டு பேருக்கும் ஏதோ ரிலேஷன்ஷிப் இருக்கும்னு தோணுது. ஒருவேளை பிரதர்ஸாக இருப்பாங்களோ? கரெக்டாக பாருங்கள், சன்னு சாம்னு வருது. சாம் இந்த ஆஃபீஸை பற்றி பேசும்போதெல்லாம் ஒரு மாதிரி பதட்டமாக பிஹேவ் பண்ணுறான். ஒரு வேளை இருந்தாலும் இருக்கும்னு நினைக்கிறேன். அது ஃப்யூச்சரில் தான் தெரியும். ஸோ வாங்க பார்க்கலாம். ஃபோட்டோவை பார்த்து அப்படியே ஷாக்காக இருக்க, இந்த முன்னாடி உனக்கு இவர் தெரியுமான்னு சொல்ல, இல்லை இல்லை நீ சொன்னபடி அப்படியே தான் இருக்காருன்னு ஃபோட்டோவை திருப்பி கொடுத்துறான். எனக்கு என்னமோ இவன் என்ன மாதிரி அழகாலாம் இல்லைன்னு தோணுதுன்னு யோ காமெடி பண்ண, சரி சரி சீக்கிரம் சாப்பிடுங்க, அப்புறம் லேட்டாக போனோம் அதுக்கு வேற திட்டுவாங்க அப்படின்னு சொல்லி வேக வேகமாக சாப்பிட்டுட்டு இவங்களுக்கான ஒர்க்குக்கு போயாச்சு. அடுத்து ஒரு மீட்டிங் நடந்துட்டுருக்கு. மீட்டிங்கில் டிசைனை பற்றி பிரிம் சொல்லிகிட்டே இருக்க, இந்த டிசைனை பார்த்தா நம்மளோட பழைய டிசைன்ஸ் மாதிரி இல்லைன்னு சொல்லி லின் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ண பிரிம்முக்கு டென்ஷன் ஆகிடுது. என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு மேனர்ஸ்னால் என்னென்னு தெரியுமா, இங்கே மீட்டிங் போயிட்டுருக்கு, நீங்கள் பாட்டுக்கு ஏதோ தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, அது வந்து உங்களுக்கு மேனர்ஸ்னு தெரியுமா தெரியாதான்னு சொல்ல, அவங்க இன்டர்ன் அவங்களுக்கு தெரியாது விட்டுருன்னு சொல்லி காவு சொல்ல, அது ஏன் தெரியாது, ஏதாவது டிஸ்கஸ் பண்ணால் எங்ககிட்ட சொல்லுங்கன்னு சொல்ல, அது நாங்கள் ரெண்டு பேரும் டிசைனை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணோம், டிசைனை பற்றி டிஸ்கஸ் பண்ணால் ஏஞ்சி நின்று பேசுங்க, எங்களுக்கும் தெரியட்டும், பேசுறதுக்கு தைரியம் இருக்கான்னு பார்க்கலான்னு சொல்ல, டக்குன்னு லின் எஞ்சி நிற்கிறான். பிம் வேணாண்டா உட்காருடாங்கிற மாதிரி கையை பிடிக்க, இல்லை நான் டிசைனை பற்றி தான் பேச வந்தேன், சரி சொல்லு என்ன டிசைன் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்க, நீங்கள் போட்டிருக்க இந்த டிசைனு பழைய ஓல்டு டிசைன் மாதிரி தான் இருக்குது, ஸோ அதே மாதிரி இருக்குன்னு சொல்ல, என்னது இந்த டிசைன் ஓல்டு டிசைன் மாதிரி இருக்கா, இது நம்ம கம்பெனியோட சிக்னேச்சர் டிசைன், இதை பற்றி உனக்கு என்ன தெரியும், இதை பற்றி பேசுகிற நீ ஒரு இன்டர்ன், உன்னால் இதை பண்ண முடியுமா, இந்த அளவுக்கு ப்ராஃபிட் ஏர்ன் பண்ண முடியுமா, தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கேன்னு ரெண்டு கொடுக்குக எஞ்சி நின்று பேசுதுங்க. பிரம்ம கூட கொஞ்சம் சைலண்ட் சைலண்ட்டாக தான் இருக்கா. மற்ற ரெண்டு பேருக்கும் இன்னும் கடுப்பாயிருது. உங்களுக்கெல்லாம் என்ன தெரியும், நீங்களா ஒரு இன்டர்ன், உங்களுக்கெல்லாம் தெரியுமா அது இதுன்னு கொஞ்சம் ஓவராக பேச, லின் அப்படியே அமைதியாக இருக்கான். அடுத்து ஒரு மாதம் ஆயிடுச்சு அவன் இந்த ஆஃபீஸ்க்கு வந்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்ருக்க, நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் சரியாயிரும், உன்னோட ஒர்க் எப்படி போயிட்டுருக்குன்னு சன் கிட்டேருந்து மெசேஜ் வருது. ஆ எனக்கு அப்படியே தான் போயிட்டுருக்கு, ஏன் தான் இந்த இதை செலக்ட் பண்ணேன்னு இருக்குது, எனக்கு டிசைன் பண்ண எந்த சான்ஸுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணேன், கண்டிப்பாக ஒரு நாள் எல்லாமே சரியாயிரும்னு சொல்லி சன் இவனுக்கு மெசேஜ் பண்ணிகிட்ருக்க. அப்போ தான் பீம் சொன்னது ஞாபகம் வருது நம்ம லின்னுக்கு. அதாவது இவ்வளோ நாள் ஆச்சு இன்னும் அவனை மீட் பண்ணாமல் இருக்கியேடா, சீக்கிரம் மீட் பண்ணுன்னு சொல்ல, நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி அவன் மெசேஜ் பண்ண, சேம் டைம் அவன் ரிப்ளை பண்ணதெல்லாம் கூட காட்டல. நம்ம சன்னு அப்படியே கோட் ஷூட்லாம் போட்டுட்டு அப்படியே மெல்ல மெல்ல ஒரு ரூம்குள்ளே வர, என் தம்பிக்கு என்னாச்சுன்னு சொல்லி பார்த்தா அங்கே தம்பின்னு இருக்கிறது நம்ம சாமு.
சாம் இங்கே கண்ணாடிலாம் போடாமல் செம்ம க்யூட்டாக அப்படியே அழகாக விளையாண்டுட்டு இருக்கான். என்ன பண்ணிகிட்ருக்க, அப்புறம் ஒர்க்லாம் எப்படி போகுதுன்னு சொல்லி கேட்க, ம் எல்லாம் நல்லா தான் போகுது. அம்மா ஆஃபீஸில் அம்மாக்கே தெரியாமல் ஒரு மாதம் ஒர்க் பண்ணுற, போதும் போதும், நீ கண்டுபிடிக்கணும்னு நினச்சதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லி கேட்க, இன்னும் அந்த பழைய டிசைன் தான் இருக்குது, புது மாடலாக எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க. நம்மளுக்கு ப்ராஃபிட் வர மாதிரி ஏதாவது பண்ணலான்னு ட்ரை பண்ணலான்னு போனால் அங்கே எல்லாமே இப்படி தான் இருக்குது, போக போக தெரியும் உனக்கு. சரி ஓகே, ஒரு மாதம் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நீ ஆஃபீஸ்க்கு போக வேணான்னு சாம் கிட்ட சொல்ல, அதெல்லாம் முடியாது, இன்னும் ரெண்டு மூணு மாதம் நான் போய் ஆவேன்னு சொல்ல, போவியா, ஏண்டா ஃபஸ்ட்டு போடா போடான்னு சொன்னப்போ போகவே மாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ போகிறேன் போகிறேன்னு சொல்கிற, அம்மா கண்டுபிடிச்சிட்டா அவ்வளோதான், அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை ப்ளீஸ் நான் போகணும், இன்னும் கொஞ்சம் எனக்கு ஒர்க் இருக்குது, அதை முடிச்சுட்டு நான் வரேன், ப்ளீஸ் நான் போகிறேன் போகிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப சாம் கேட்க, சரி ஓகே உன்னோட மேட்ரு எப்படி போயிட்டுருக்கு, அந்த பர்சனை மீட் பண்ணியா இல்லையா? இன்னும் இல்லைடா, பயமாக இருக்குது, நான் ஃபஸ்ட்டு பார்த்தா அதே மாதிரி தான் இவங்கெல்லாம் இருப்பாங்களோன்னு ஒரு மாதிரி தோணிகிட்டே இருக்குது, ஸோ அதனால் மீட் பண்ணலன்னு சொல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் நீ இப்போ மீட் பண்ண போகிற பர்சன் நீ ஃபஸ்ட்டு இருந்த பர்சன் மாதிரிலாம் இல்லை, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்ல, டிஃப்ரெண்ட்டாக இருக்குமா, உனக்கு இதை பற்றி ஏதாவது தெரியுமா, தெரிஞ்சால் சொல்கிறான்னு சொல்ல, சும்மா கெஸ் தான் பண்ணேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு அவன் சொல்ல சொல் அவனை பிடிச்சி இழுக்க, ஹியா பேசாம இரு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். எனக்கு ஹியான்னு கூப்பிட்ட ஒரு ஒரு சவுண்டும் அப்படியே நம்ம டீமு வின்ன ஹியா ஹியான்னு கூப்பிட்டதான் ஞாபகம் வருது. விடு ஹியா நான் போகிறேன்னு சொல்ல, சொல்லிட்டு போடா சொல்லிட்டு போடான்னு அவனை பிடிச்சி இழுத்துட்ருக்க, அவன் பாட்டுக்கு அந்த பக்கம் ஓடி போயிட்டான். அடுத்த நாள் ஆஃபீஸ்க்கு எப்பயும் போல் பிம்ம அப்படியே ஜாலியாக நம்ம லின் கிட்ட விளையாண்டுட்டே நான் சூப்பராக சாப்பிட்டேனேன்னு சொல்லிட்டு வர, திரும்பி பார்த்தா அங்கே ஆஃபீஸில் எல்லோரும் பிஸியாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஆப்போசிட்டில் பிரிம்மு, பிரிம்மை பார்க்கறதுக்கு டெரர் பீஸ் மாதிரி இருக்கா, இவங்களுக்கெல்லாம் பயமாயிடுச்சு, ஐயோ சாரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயந்து போய் மூணு பேரும் நிற்கிறாங்க. மூணு பேரும் அவங்களோட டெஸ்கில் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. என்ன நடக்குது இங்கே, எல்லோரும் சீரியஸாக இருக்காங்க, இரு நான் கண்டுபிடிக்கிறேன்னு வேகமாக பிம் போய், பி பிரேம் என்ன நடக்குது, ஏன் எல்லாரும் சீரியஸாக இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க, அதுக்கு பிரேம் எதுவுமே பதில் சொல்லாமல் அவள் வேலையை பார்த்துட்ருக்கா. பல்பை வாங்கிட்டு பிம் அப்படியே வந்து உட்கார, யோ அவளை பார்த்து தேவையா இதெல்லாம், உனக்கெல்லாம் இதெல்லாம் தேவைதாண்டி, இரு என்ன பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க ஜுலா, அதாவது அந்த காமெடி பீஸ் இருப்பான்ல அவன் பேர் ஜுலாதேஷ், அவன்கிட்ட போய் கேட்குறான். உடனே அவன் சொல்கிறான், ஒரு காம்படிஷன் போயிட்டுருக்கு, எல்லாரும் அதுக்காக சீரியஸாக டிசைன் பண்ணிகிட்ருக்கோம், அந்த டிசைனில் நாங்கள் இன்டர்னும் கலந்துக்கலாமான்னு சொல்லி கேட்க, இன்டர்னா நீங்களா, எங்கள் கூடயா, உங்களுக்கெல்லாம் எவ்வளோ தைரியம்டா, எங்கள் கூட காம்படிட் பண்ணி ஜெயிக்க முடியும்னு பார்க்குறீங்க, சரி பண்ணுங்க பண்ணுங்க பார்க்கலான்னு சொல்ல, ஐ நமக்கான சான்ஸ் கிடச்சிருக்கு, நம்மளோட பெஸ்ட்டை நம்ம கொடுக்குறோன்னு சொல்லி மூணு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இப்படியே போயிட்டுருக்க ஒரு மீட்டிங் நடக்குது. நம்ம சன்னோட அம்மா வேன் சொல்கிறாங்க, இந்த கம்பெனிக்காக நீங்கள் நிறைய டெவலப்மெண்ட் பண்ணுறீங்க, பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இருந்தாலும் எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் வர மாதிரி எனக்கு தெரியல. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் எனக்கு எப்படி கோஆப்ரேட் பண்ணீங்களோ அதே மாதிரி நம்ம கம்பெனியோட புது சிஓ என் பையன் சூரியன் அவனுக்கு கோஆப்ரேட் பண்ணணும். என்னது சன் அப்ராட்லேருந்து வந்தாச்சான்னு எல்லாருக்கும் ஷாக்காக இருக்குது. ஸோ சன்னு தான் இங்கே வரப்போகிறாங்கிறது இன்னும் யாருக்கும் தெரியல, இப்போ தான் தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் நம்ம மூணு இன்டர்னும் அப்படியே ஒரு ஒரு குட்டி காசிப் மீட்டிங் ஆரம்பித்தாச்சு.
உடனே பீம் சொல்கிறா, திடீர்னு வான் இங்கேருந்து போகிறாங்க, ஒரு வேளை அவங்க டயர்டாயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அவங்க பையன் வர போகிறாங்க, பையன் எப்படி இருப்பார், ஒரு வேளை அவங்கள மாதிரி ஈகோவாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசனை. அவன்லாம் அப்படி இல்லைன்னு சொல்லி அங்கேருந்து சாம் சொல்கிறான். ஆக்சுவலி அவன் அண்ணன் தானே சன்னு, ஸோ அதனால் இவனுக்கு டென்ஷன் ஆகிடுது. அப்படியே சன்னை பற்றி பேச அவன் அப்படி இல்லையா, உனக்கு எப்படி தெரியும்னு சொல்லி எல்லாரும் பார்க்க, இதுக்கு முன்னாடி அவனை மீட் பண்ணியிருக்கியான்னு சொல்லி சாம் கிட்ட கேட்க, இல்லை இல்லை நான் மீட் பண்ணதில் அவனை பற்றி டீமில் சொன்னாங்க, அதை பற்றி தான் சொல்கிறேன், அப்ராடில் படிச்சுட்டு வராராம், ஸோ அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டார். அப்ராட்லையா, ஐயோ சூப்பர் ஸ்வீட் அப்படின்னு சொல்லி அவன் ப்ரொஃபைல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி பீம் சொல்ல, ஆல்ரெடி உனக்கு ஆள் இருக்குது பேசாமல் இரு, டேய் யாருக்காவது விழுந்துற போது சும்மா இருடா அப்படின்னு சொல்ல, சரி ஓகேன்னு இவங்க பேசிகிட்டே இருக்கும்போது சன் கிட்ட மெசேஜ் வருது, லின் நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணலாம் சாட்டர்டே செவன் ஓ கிளாக் அப்படின்னு இருக்குது. ஐயோ ஏழு மணிக்கா, என்னால் எப்படி மீட் பண்ண முடியும்னு சொல்லி ஒரு மாதிரி பதட்டமாக இருக்க, பீம் அந்த மெசேஜை பார்த்துட்டு நீ கவலைப்படாத, உனக்கு என்ன அந்த டிசைன் ஒர்க் தானே, நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம், சீக்கிரம் முடிச்சுட்டு நீ கிளம்பிடு, கண்டிப்பாக நீ போய் பார்க்குறேன்னு சொல்ல, அடுத்தது சாட்டர்டேவும் வந்துடுது. வேக வேகமாக டிசைன் பண்ணிட்டுருக்க, டைம் ஆயிடுச்சு கிளம்புடா கிளம்புடா, அதுக்கப்புறம் வர ஒர்க்கை நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்லி அவனை அழகாக ட்ரெஸ் பண்ணி ரெடி பண்ணி, இது ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்க, ஸ்டன்னிங்காக இருக்க, உன்னை பார்த்தோன்னே எல்லாருக்கும் பிடிக்கும்னு சொல்லி அவனை ரெடி பண்ணி புதுசாக மாப்பிள்ளை பார்க்க போகிற மணப்பொண்ணு மாதிரி அப்படியே கல்யாண பொண்ணாட்டம் ரெடி பண்ணி ரொம்ப க்யூட்டாக அழகாக ரெடி பண்ணி அவனை அனுப்பியாச்சு. ஒரு வழியாக அவனும் கொஞ்சம் பயமாக தான் போகிறான். ஹோட்டலுக்கு போனவொடனே எனக்காக டேபிள் ரிசர்வ் பண்ணியிருக்காங்க மிஸ்டர் சன், நான் உங்களோட கெஸ்ட்டுன்னு சொல்ல, ஆ இந்தாங்க ரூம் அப்படின்னு சொல்லி கீ கார்டு கொடுக்க, ரூமான்னு சொல்லி ஷாக்காக இருக்குது. ஐயோ என்னடா ரூமுன்னு சொல்கிறாங்களேன்னு பதட்டமாக ரூம்குள்ளே போக அப்படியே கீ கார்டு ஓப்பன் பண்ணி ரூம்குள்ளே போகிறான். அங்கே அப்படியே நின்றுட்டு இருக்கான் சன். இவன் உள்ளே போனவுடனே மேலே போட்டிருக்க ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு நக்கடா இவன் பக்கத்தில் க்ளோஸாக அப்படியே வர ஷாக்காக இருக்கு இவனுக்கு. ஒரு செகண்ட் அவனையே பார்த்துட்டு இருக்க, ஃபைனலி நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணிட்டோம்ல லின்னு சொல்லி அப்படியே கிஸ் பண்ண ஆரம்பிக்க, வேணாம் வேணான்னு சொல்லி சன்னை தள்ளி விட ட்ரை பண்ணுறான். அப்புறம் அவன் கிஸ் பண்ண கிஸ்ஸில் சாரு கொஞ்சம் மயங்கி போய் கிஸ் ரொம்ப எமோஷ்னலாக போயிட்டுருக்க ரெண்டு பேரும் க்யூட்டாக கிஸ் பண்ணிக்கிறாங்க. ஏண்டா ஃபஸ்ட்டு சீன்லேயே கிஸ்ஸா அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சிட்டே இருந்தா கடைசியில் இதெல்லாம் நம்ம லின்னோட கனவு. அட பாவி இன்னும் ரூம்குள்ளேயே போகல, வெளியே தான் நின்றுட்டு இருக்கான், இதெல்லாம் நடக்கவே கூடாதுன்னு சொல்லி பதட்டமாக மறுபடியும் கீ கார்டு ஓப்பன் பண்ணி உள்ளே போகிறான். இவனுக்காக டேபிளில் நிறைய அழகாக போக்கே, பக்கத்தில் கேண்டில்னு ஒரு சின்ன ஸ்டிக்கி நோட்டு, ஃபைனலி நம்ம மீட் பண்ண போகிற லின் எழுதியிருக்க அப்படியே அதை பார்த்துட்டு நிற்கிறான். கதவு தட்டுற சத்தம் கேட்குது. டோர் ஓப்பன் பண்ணி பார்த்தா ஆப்போசிட்டில் ரொம்ப க்யூட்டாக அழகாக சன் அப்படியே இவனை பார்த்துட்டு சிரிக்க, லின் சன்னு ரெண்டு பேரும் அப்படியே பேரை சொல்லி கூப்பிட்டுட்டு சிரிச்சுட்டே நிற்கிறாங்க. ஒரு வழியாக மீட் பண்ணிட்டோன்னு சொல்லி சன்னு சொல்ல லின்னுக்கு செம்ம ஹாப்பியாக இருக்குது. அதோடு இந்த எபிசோடை இங்கே முடிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் எபிசோடே செம்ம க்யூட்டாக அழகாக இருக்குது. எனக்கு பர்சனலாக இந்த சீரீஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருச்சு. கண்டிப்பாக இன்னும் ரெண்டு மூணு எபிசோட் பண்ணால் மோஸ்ட் ஃபேவரட் சீரீஸில் இதுவும் வந்துடும்னு நினைக்கிறேன். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்குறக்கு, ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த பேர் அப்படியே பார்க்குறதுக்கு. ஸோ எனக்கு பர்சனலாக ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடு எப்போ வரும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு வாரம் வெயிட் பண்ணணும். ஸோ அடுத்த எபிசோடில் கண்டிப்பாக ஒரு கில்மாசின் காத்திருக்கு. ப்ரமோலாம் வரல, நானாக தான் சொல்கிறேன். வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோடுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.